இலங்கைக்கு வந்த நரேந்திர மோடி அவர்களுடைய விஜயம் பற்றியும் இலங்கையிலிருந்து அவர் புறப்பட்டு சென்ற பயணம் பற்றியும் அதிகம் பேசப்படுகிறது.
ஓம் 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 ஓம்.
என்னடா உலங்கு வானூர்தி ஊடாக தானே போனார் அனுராதபுரத்திலிருந்து.
ம்.
அப்ப அனுராதபுரத்திலிருந்து எப்படி ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போக முடியும்? அது சர்வதேச விமான நிலையம் இல்லத்தானே, சர்வதேச விமான நிலையம் தானே வெளியில போக முடியும்?
அங்க
அப்படி ஒரு கேள்வி வருதானே.
ம். அப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க என்ன?
ஓ, அதாவது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதா இருந்தா அது சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாகத்தானே செல்ல வேண்டும். அது எப்படி அனுராதபுரத்திலிருந்து போனார் என்று கேட்கும் போதுதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம். ம்.
இலங்கை அரசாங்கத்தால ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் அனுராதபுரம் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக அறிவித்திருக்கிறாங்க மோடியினுடைய அந்த அந்த பயணத்துக்காக.
ம். பா! பாத்தீங்களா?
ஏனென்றா அப்படி அறிவிக்கப்படாத பட்சத்தில் அறிவித்து ஒரு வர்த்தமானி அறிவித்தல் கெசட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படி வெளியிடாத பட்சத்தில் அப்படி ஒரு பயணத்தை செல்லவே முடியாது, மேற்கொள்ளவே முடியாது.
ம்.
ஏனென்றா சர்வதேச விமான நிலையம் இல்லத்தானே.
அதான் இப்ப பாருங்க, அதுக்குரிய அந்தஸ்து கிடைச்சிருக்கு ஒரு நாள்.
ஒரே ஒரு நாளைக்கு அந்த ஒரு நாள் முதல்வர் மாதிரி, அந்த சங்கர் படத்தில் அர்ஜுன் நடித்த மாதிரி இந்த ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரே ஒரு நாள் மட்டும் அனுராதபுரம் விமான நிலையத்துக்கு சர்வதேச விமான நிலையம் அப்படின்ற அங்கீகாரத்தை வழங்கி அங்கிருந்து அவர் அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
அதான். இப்படியான அதிசயங்கள் எல்லாம் நம்ம நாட்டுல இலங்கையில தான் நடக்கும், ஸ்ரீலங்காவுல. சரி.
இப்ப இலங்கையிலேருந்து போகும்போது அவர் அந்த ராம நவமி நாளில் தான் போயிருக்கிறார்.
ம்.
ராமர் சேது தரிசனம் செய்திருக்கிறார் போற வழியிலே.
ம்.
மற்றது நிறைய சூரிய தரிசனத்தை மிக சிறப்பாக அவர் கண்டாராம், பெற்றுக்கொண்டாராம், அந்த பாக்கியம் கிடைத்ததாம் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
பார்த்திருக்கிறார். அவர் மோடிஜி பாருங்களேன்.
அப்ப அவர் எப்படி பார்த்தீங்களா, இப்ப அனுராதபுரம் வழியா போயிருக்க இந்த மன்னரெல்லாம் கடந்து தானே போகணும், அந்த ராமேஸ்வரத்துக்கு தானே போயிருக்கிறார்.
ம். ஓ, நிறைய இயற்கை வளங்களை எல்லாம் அவர் ரசிச்சுட்டு போயிருக்கிறார்.
ரசிச்சு நிறைய தீவுகளை பார்த்துட்டு போயிருக்கிறார்.
ம், பாத்தீங்களா?
இவ்வளவு தீவுகள் இருக்கா அதெல்லாம் நோட் பண்ணிட்டு போயிருக்கிறார். இந்த இப்ப இவருடைய அந்த கண்காணிப்பு பற்றியும் இப்ப கவனம் செலுத்தப்படுது.
ம், சரி. எடுக்க போறாரோ?
உரிமை கொண்டாடுவாங்களோ தெரியல என்ற மாதிரி கேள்வி எல்லாம் வருது.
அதான் அதான். ஓகே, இன்றைக்கு வந்து Sooriyan உச்சம் கொடுக்குமாம் நண்பகல் 12:12 அளவில். எனவே கவனமா இருங்க. நயனமடம், அதே மாதிரி மகியங்கனை, குண்டசாலை, மகியங்கனை, அதற்கு அடுத்தபடியாக கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக Sooriyan உச்சம் கொடுக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இலங்கையில இன்றைக்கு மாலை வேளையில இரவு வேளையில இடியுடன் மழை பெய்தாலும் பகல் வேளையில கடும் வெயில், கடும் வெப்பம். எனவே நீங்க கவனமாக இருங்க. ம்.
உச்சம் கொடுக்கும் போது நிழல் கூட தெரியாது. இப்ப நீங்க நிக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நேரா Sooriyan இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய நிழல் விழுந்திருக்காது.
ம். ம்.
அந்த அளவுக்கு நேரா தலைக்கு நேரா உச்சியில நிற்கும். அதான் அந்த உச்சம் கொடுக்கறதுன்னு சொல்றது. அந்த மாதிரி தான் இந்த நாட்கள்ல இலங்கையில பல இடங்கள்ல உச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது Sooriyan. கடும் வெப்பமா இருக்கும்.
ம். புது வருஷம் மட்டும் இருக்குமா?
ஏற்கனவே சொன்ன மாதிரி
ஏப்ரல் 14ஆம் தேதி வரை இந்த உச்சம் கொடுக்குமாம் Sooriyan.
புது வருஷத்தை கொண்டாடிட்டு தான் போகுமா.
ஓ.
வரி அதிகரிப்பை பற்றி அறிவித்த உடனே எல்லாரும் வெளிக்கிட்டாங்க தானே ட்ரம்பை சந்திக்கிறதுக்கு.
ம்.
அதுல இஸ்ரேல் பிரதமரும் போனார் சந்திக்கிறதுக்கு.
ஆமாம், சந்தித்து பேசியிருந்தாங்க.
அதை பற்றி தான் கதைக்கு போனார்.
ஓ, ஆனா நாடுகளுக்குள்ள இடம்பெறுகிற பிரச்சனைகளை பற்றியும் அவர் பேசுவார் தானே?
ஆனால் போன இடத்துல காசா பற்றி பேசாமல் வர போறார்.
அதுதான் எனவே சொல்லியிருக்காங்க, காசா ஒரு ஆபத்தான மரண பொறி என்று அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் நெதன்யாகு.
மற்றது இப்போ காசாவை 50% எப்படியும் கைப்பற்றி தன்னை கையில கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறது இஸ்ரேல்.
<laughs>
என்ன இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. எப்படியோ காசாவை எப்படி மாற்றி அமைக்கிறது உள்ளிட்ட பல விஷயங்களை பற்றியெல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கிறது ட்ரம்ப் பக்கத்தால. இப்போ இப்படியும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் இனி யாருக்கும் அடங்க மாட்டார், அவர் கடும் வேலையில தானே செய்கிறார். யார் சொல்லி யார் கேட்கிறார்?
அதனாலதான் பாருங்க நிறைய பேர் அவரை சந்திக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. என்ன
ஓ பாருங்க, மற்றது அங்க வேலை செய்யற எத்தனை பேரை வேலையை விட்டு அனுப்புறார். இப்ப கூட 20,000 ஊழியர்கள், அரசு ஊழியர்களை பணி நீக்கிற அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாராம். அதாவது தேவையில்லாத ஊழியர்கள் வேண்டாம் ஓ அப்படின்னு
ஆணிகளை பிடுங்குறார். நண்பர் ஒருத்தர் வந்திருக்கார் அமெரிக்கால இருந்து. அப்ப கேட்டேன் என்ன மாதிரி ட்ரம்போட இதுகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி. ஓ இப்படித்தான் சொல்றார், அதிரடியாக பயம் இல்லாம தயக்கமின்றி நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா நிறைய பேர் அதை ஆதரிக்கிறாங்க. அமெரிக்கர்கள் நிறைய பேர்
அது இருக்கிறாங்க. எதிர்த்து போராட்டங்களை செய்தா கூட அதை பொருட்படுத்துறாரு இல்ல.
பொருட்படுத்துறாரு. இல்ல எதற்கும் நான் அஞ்சேன் <laughs> அஞ்சான் அப்படின்னு சொல்லி.
அஞ்சான் என்ற மாதிரி அவன் வேலையை அவர் பாட்டு தன்னை பாட்டு செய்துட்டே போறார். சுவிஸ் பெண்களுக்கு இந்த குழந்தை பெற்றுக்கொள்றதுல விருப்பமே இல்லாம போயிட்டு இருக்கான் வர வர.
சுவிஸ்ல தான் விவாகரத்தும் கூடயா சுவிஸ் நாடுல.
அதுதானே பாருங்களேன். 18 வயதுக்கும் 49 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள்ல 63% மாணவர்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்றதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையா அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
சுவிஸ்ல மட்டுமில்ல விவாகரத்து பெறுறது.
ம்
இப்ப விவாகரம் என்ற கதைக்குள்ள வாரம் எங்கட நண்பன் ஒருத்தர் சட்டத்தரணியா இருக்கிறார்.
ஆ
அவரோட கதைச்சன் கொஞ்ச நாள் என்ன இப்ப 2-3 நாளைக்கு முதல் கதைச்ச நேரத்துல சொன்னார், எந்த இடம் நான் சொல்லல, அப்பா ஒவ்வொரு நாளும் அதிகமான ஒரு 30-40 விவாகரத்து விசாரணைகள் வந்து கொண்டிருக்கான்.
ஆ ம் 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 விவாகரத்து
விவாகரத்து கோரி மன்றிக்கு வருவாங்களா? பா
சொல்லி வேலை இல்லை. இப்போ இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ற விஷயம் இருக்கு தானே, அதுல பணம் இல்லைன்றது இல்லை பிரச்சனை.
ம் ம்
அதாவது செலவுக்கு காசு இல்லாம பிள்ளைகளை அதிகமாக பெற்றுக்கொண்டு வளர்க்கறது கஷ்டம், அது இல்லை காரணம்.
ம் விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லாம இருக்கான். ஓ இப்ப பணத்தை கொடுத்து உதவி செய்த அரசாங்கத்தால அப்படி தருவோம் இப்படி தருவோம் நீங்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு என்று சொன்னால் கூட இல்லை எங்களுக்கு விருப்பம் இல்லை, இல்லை வரி தள்ளுபடியெல்லாம் தருவோம் என்று சொன்னா கூட இல்லை என்ற மாதிரி தான் பெண்கள் அந்த பிள்ளை பெற்றுக்கொள்றதுல அவ்வளவு விருப்பம் இல்லாத நிலைமையில இருக்கிறாங்களாம்.
ஊக்குவித்தாலும் இல்லை இல்லை.
அங்க மட்டுமில்ல, நிறைய நாடுகள் ஐரோப்பாவிலேயும் பல நாடுகளையும் இப்படியா நிலைமை காணப்படுதான்.
ம்
ஜப்பான்ல கூட அப்படி ஒரு நிலைமை காணப்படுதாம்.
ம் ம்
பிள்ளைகளை பெற்றுக்கொள்றதுல அதிக விருப்பம் கொள்ளாமல் இருக்கிறாங்களாம். இப்படியே போனா ஜப்பான் நாட்டுல அடுத்த 3 தலைமுறைகளுக்கு பிறகு ஆட்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவு கூட அங்கேயும் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது.
ம் ம் பாத்தீங்களா? இப்படியே இந்தியா பக்கம் போயிட்டு வரலாம்.
இந்தியா பக்கம் போறோம்.
இந்தியாவில் ஒரு மத்திய பிரதேசத்துல அங்கே ஒரு வைத்தியர் நாடகமாடி நடனமாடி போலி வைத்தியராக தன்னை வேடம் பூண்டு
அதாவது வைத்தியர் இல்ல, ஆனா வைத்தியராக நடிச்சிருக்கிறார்.
போலி வைத்தியர், அதுவும் பிரித்தானியாவில் பிரபல இருதய சிகிச்சை நிபுணராகத்தான் தன்னை அடையாளப்படுத்தி
அப்படி ஒரு நபர்கிட்ட பேரை சொல்லி தான் தான் அவர் என்று சொல்லி
அவர் என்று சொல்லி, ஆனால் ஆளையும் பார்த்தா கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையுமா தான் இருக்கிறார், நம்பிடுவாங்க.
சொன்னாலும் நம்பிடுவாங்க.
எனவே அவர் ஒரு தனியார் மருத்துவமனையில் இப்படி போலி ஆவணங்களை செய்து தயாரித்துக் கொண்டு இணைந்திருக்கிறார். இணைந்து கொஞ்ச நாள்லேயே இருதய சத்திர சிகிச்சையெல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்.
ஓ சில பல இருதய சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறார்.
ஆனா நிறைய நாட்களுக்கு நீடிக்கல. சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் உயிர் பிழைக்கல.
ஆமா ஆமா.
அவர்கள் கொஞ்ச நாட்கள் இறந்து போன சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. பிறகு தேடி பார்க்கும் போதுதான் தெரிய வந்திருக்கிறது ஆள் போலியான டாக்டர் என்று.
ஓ, பிறகு சந்தேகம் எழுந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்ச பிறகு என்னடா இப்ப இவ்வளவு சீக்கிரமாக குறுகிய காலத்துக்குள்ள எல்லாம் உயிரிழந்து போறாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 7 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. செக் பண்ணி பரிசோதனை செய்து பார்த்த இடத்துல போலி வைத்தியர் கண்டுபிடிச்சு அவரை கைது செய்துட்டாங்க. ஓடி தலைமறைவாயிட்டாரு. அப்புறம் சிங்கனை பிடிச்சிட்டாங்க.
பாருங்களேன்.